ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. Taittiriya Upanishad பிரதம பாகம் சிக்ஷாவல்லி. தைத்திரிய உபனிஷத்தின் சிக்ஷாவல்லி அத்தியாயம் சிக்ஷா என்பதிலிருந்து அதன் பெயரை பெற்றது. இதன் பொருள் அறிவுறுத்தல், கல்வி. இந்த முதல் அத்தியாயத்தின் பல்வேறு பாடங்கள் இந்தியாவின் பண்டைய வேத சகாப்தத்தில் மாணவர்களின் கல்வி, அவர்கள் பள்ளியில் தொடங்கப்பட்டது மற்றும் பட்டப்படிப்புக்கு பிறகு அவர்களின் பொறுப்புகள் தொடர்பானவை. இது வாழ்நாள் முழுவதும் அறிவை பின்தொடர்வதை குறிப்பிடுகிறது. சுய அறிவின் குறிப்புகளை உள்ளடக்கியது. ஆனால் ஆத்மா மற்றும் சுய அறிவை பற்றி விவாதிக்கும் உபனிஷத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது அத்தியாயத்திலிருந்து பெரும்பாலும் சுயாதீனமாக உள்ளது. சிக்ஷாவல்லியில் வேத பள்ளியில் சேரும் மாணவர்களின் வாக்குறுதிகள், அடிப்படை பாடத்தின் உள்ளடக்கம், மேம்பட்ட படிப்புகளின் தன்மை மற்றும் மனித உறவுகளின் ஆக்கப்பூர்வமான பணிகள், ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் நெறிமுறை மற்றும் சமூக பொறுப்புகள், சுவாசத்தின் பங்கு மற்றும் சரியான உச்சரிப்பு ஆகியவை அடங்கும். வேத இலக்கியம் பட்டதாரி முதுகலை வரை வாழ வேண்டிய கடமைகள் மற்றும் நெறிமுறை விதிகள்.
ॐ शन्नो मित्रः शं वरुणः शन्नो भवत्वर्यमा शन्न इन्द्रो बृहस्पतिः शन्नो विष्णुनुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि त्वामेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि ऋतं वदिष्यामि सत्यं वदिष्यामि तन्मामवतु तद्वक्तारमवतु अवतु माम् अवतु वक्तारम्।
தைத்திரிய உபனிஷத்தின் முதல் அணுவாகம் ஆசீர்வாதங்களுடன் தொடங்குகிறது. இதில் ஆதிசங்கரர் முக்கிய வேத தெய்வங்கள், பிரம்மனின் வெளிப்பாடுகள், நிலையான உலகளாவிய கொள்கை, மாறாத உண்மை என்று அறிவிக்கப்படுகிறது. ஆசீர்வாதங்களுடன் முதல் அணுவாகம் இந்தியாவின் வேத காலத்தில் ஒரு மாணவர் ஓத வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை மற்றும் வாக்குறுதியை உள்ளடக்கியது. வேத தெய்வங்களுக்கு ஆசீர்வாதங்களுடன் பாராயணம் கூறப்பட்டது. நான் உரிமையை பேசுவேன், நான் உண்மையை பேசுவேன், அது பிரம்மன் என்னை காக்கட்டும், அது ஆசிரியரை பாதுகாக்கட்டும்.
ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
அமைதி என்ற சொற்றொடர் 3 முறை திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஒரு மாணவர் சுய அறிவை பெறுவதற்கு 3 சாத்தியமான தடைகள் உள்ளன. ஒருவரின் சொந்த நடத்தை, பிறரின் நடத்தை மற்றும் தேவர்கள். இதையே ஆத்தியாத்மிக, ஆதி பௌதீக, ஆதி தெய்வீக என குறிப்பிடுகின்றார்கள். ஒலிப்பு மற்றும் இணைப்புகளை இணைக்கும் கோட்பாடு இரண்டாவது மற்றும் மூன்றாவது அனுவாகம்.
शिक्षां व्याख्यास्यामः वर्णस्वरः मात्राबलं सामसन्धानः इत्युक्तः शीक्षाध्यायः।
இரண்டாவது அனுவாகம் வேத உபதேசத்தின் ஒரு அங்கமாக ஒலியியலை எடுத்துக்காட்டுகிறது. மொழியியல், உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், சமநிலைப்படுத்துதல், உச்சரிப்பு, சரியாக பேசுதல் மற்றும் ஒலிகளை இணைப்பது போன்ற அமைப்புகளின் அடிப்படையில் ஒலி உருவாக்கப்படும் போதும் உணரப்படும்படியும் ஒலியின் கொள்கைகளை மாணவர் தேர்ச்சி பெற வேண்டும் என்று வசனம் வலியுறுத்துகிறது. உச்சரிப்பு மற்றும் செவிப்புலன் பார்வையில் இருந்து ஒரு சொல் Taittiriya Upanishad அதன் பிற்கால அனுபவங்களில் சுவாத்தியாயா வேதங்களின் அவற்றின் அசல் வடிவில் 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக வாய்மொழியாக பாதுகாப்பதற்கான முதன்மை கருவியாக செயல்பட்ட ஒரு நடைமுறையை வலியுறுத்துகிறது. மாணவர்களின் பயிற்றுவிப்பின் ஒரு பகுதியாக சுவாத்தியாயா மொழியியல் கோட்பாடுகளை புரிந்து கொள்வதுடன் இந்திய வேதங்களின் பாராயண பயிற்சியையும் உள்ளடக்கியது. இது முழு அத்தியாயங்களையும் புத்தகங்களையும் துல்லியமான உச்சரிப்புடன் தேர்ச்சி பெறச் செய்தது. சிக்ஷாவல்லியின் மூன்றாவது அனுவாகம் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது.
अथाधिलोकं पृथिवी पूर्वरूपं द्यौरुत्तररूपम् आकाशः सन्धिः वायुः सन्धानम् इत्यधिलोकम्।
இணைப்புகளை இணைக்கும் கோட்பாட்டில் பூமியும் வானமும் வாயு மூலம் விண்வெளியால் இணைந்த வடிவங்களைப் போலவே எழுத்துக்கள் சொற்களை உருவாக்கவும் சொற்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் இணைக்கப்படுகின்றன என்று கூறுகிறது. நெருப்பு மற்றும் சூரியன் ஆகியவை மேகங்களின் ஊடகத்துடன் மின்னல் மூலம் இணைக்கப்பட்ட வடிவங்கள். ஆசிரியரையும் மாணவரையும் விளக்க உரையின் மூலம் இணைக்கும் அறிவுதான் அதே சமயத்தில் குழந்தை தந்தைக்கும் தாய்க்கும் இடையே இனப்பெருக்கம் என்ற ஊடகத்தின் மூலம் இணைக்கும் இணைப்பாக இருக்கிறது என்று வலியுறுத்துகிறது.
பேச்சு என்பது மேல் மற்றும் கீழ்த்தாடையை இணைக்கும் இணைப்பாகும். மேலும் இது மக்களை இணைக்கும் பேச்சு ஆகும். ஒரு ஆசிரியரின் பிரார்த்தனை, நான்காவது அணுவாகம்.
आमायन्तु ब्रह्मचारिणः स्वाहा। विमायन्तु ब्रह्मचारिणः स्वाहा। प्रमायन्तु ब्रह्मचारिणः स्वाहा। दमायन्तु ब्रह्मचारिणः स्वाहा। शमायन्तु ब्रह्मचारिणः स्वाहा। यशोजने सानि स्वाहा। श्रेयान्वस्य सोसानि स्वाहा।
சிக்ஷாவல்லியின் நான்காவது அணுவாகம் ஆசிரியரின் பிரார்த்தனை. மாணவர்களே, அவர்கள் என்னிடம் வரட்டும். ஸ்வாஹா. மாணவர்களே, அவர்கள் என்னிடம் கூடுவார்கள். ஸ்வாஹா. மாணவர்களே, அவர்கள் என்னிடம் விரைந்து செல்லட்டும். ஸ்வாஹா. மாணவர்களே, அவர்கள் கட்டுப்படுத்தப்படட்டும். ஸ்வாஹா. மாணவர்களே, அவர்கள் நிம்மதியாக இருக்கட்டும். ஸ்வாஹா. நான்காவது அணுவாகத்தின் அமைப்பு அசாதாரணமானது. ஏனெனில் இது ஒரு மீட்டர் வசனமாக தொடங்குகிறது, ஆனால் மெதுவாக ஒரு தாள சம்ஸ்கிருத உரைநடையாக உருமாற்றம் செய்யப்படுகிறது. கூடுதலாக வசனத்தின் கட்டுமானம் பல மொழிபெயர்ப்புகளை அனுமதிக்கும் படைப்பு கூறுகளை கொண்டுள்ளது. நான்காவது அணுவாகம் ஒரு வழிபாட்டு உரையாகவும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகள் தாள ரீதியாக ஸ்வாஹாவில் முடிவடைகின்றன. இது யாகச் சடங்குகளின் போது காணிக்கைகள் வழங்கப்படும் போது பயன்படுத்தப்படுகிறது. ஒருமை மற்றும் புனித ஆச்சரியங்களின் கோட்பாடு, ஐந்தாவது மற்றும் ஆறாவது அணுவாகா.
भूर्भुवः सुवरिति वा एतौ तिस्रो व्याकृतयः तासामुखस्मैतां चतुर्थीं माघासमश्च प्रवेचयते मघ इति। तद्ब्रह्म स आत्मा अङ्गान्यन्या देवताः। भूरिति वा अयं लोकः भुव इत्यन्तरिक्षं सुवरित्यसौ लोकः।
ஐந்தாவது அணுவாகம் பூத், புவ, ஸ்வஹ என்று மூன்று புனித ஆச்சரியங்கள்.
பூர் என்பது சுவாசத்தை வெளியேற்றுவது, புவஹ என்பது சுவாசம். அதே சமயம் ஸ்வஹ என்பது அந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட படியாகும். பிரம்மன் ஆத்மா. எல்லா தெய்வங்களும் தெய்வங்களும் அதன் உறுப்புகள் என்றும், சுய அறிவே நித்திய கொள்கை என்றும், இந்த ஒருமை மற்றும் சுய அறிதலை கொண்ட மனிதர்கள் தெய்வங்களால் சேவை செய்கிறார்கள் என்றும் கூறுகிறது. சிக்ஷாவல்லியின் ஆறாவது அணுவாகத்தின் இரண்டாம் பகுதி ஆத்மா ஸ்வயம் உள்ளது என்றும், ஒரு தனி மனிதன் சில குணாதிசயங்களை அடையும் போது அது பிரம்மனுடன் ஒன்றாக மாறுகிறது என்றும் வலியுறுத்துகிறது. இந்த பண்புகள் பின்வருமாறு பட்டியலிடப்பட்டுள்ளன.
स य एषोऽन्तर्हृदय आकाशः तस्मिन्नयं पुरुषो मनोमयः अमृतो हिरण्मयः अन्तरेण तालुके य एषस्तव इवावलम्बते सेन्द्रयोनिः।
அவன் தன்னுடைய இறைமையை பெற்று மனதின் அதிபதியாகவும் பேச்சுக்கு அதிபதியாகவும் பார்வைக்கு அதிபதியாகவும் செவிக்கு அதிபதியாகவும் புலனுக்கு அதிபதியாகவும் ஆகின்றான். அதன் பிறகு இதுவே அவன் ஆகின்றான். யாருடைய உடல் வெளி, யாருடைய சுயம் சத்தியம், யாருடைய இன்பத்தலம் உயிர் மூச்சு மற்றும் யாருடைய மகிழ்ச்சி மனது முற்றிலும் அமைதியான மற்றும் அழியாத பிரம்மன்.
इति प्राचीनयोग्यापास्व।
ஓ பிராசீன யோக்யா, இதை இந்த முறையில் வணங்கு. ஆறாவது அணுவாகம் பிராசீன யோகத்தின் போது பண்டைய யோகா இந்த ஒருமை கொள்கையின் மீது தியானம் செய்ய வேண்டும் என்ற அறிவுரையுடன் முடிவடைகிறது. இது பண்டைய இந்தியாவில் இருந்த தியான யோகா பயிற்சியின் ஆரம்ப குறிப்புகளில் ஒன்றாகும். அறிவில் இணையான தன்மை மற்றும் ஓம் ஏழாவது மற்றும் எட்டாவது அணுவாகம்.
पृथिव्यन्तरिक्षं धौधिशोभान्तरदिशाः अग्निर्वायुरादित्यश्चन्द्रमा नक्षत्राणि आप ओषधयो वनस्पतय आकाश आत्मा इत्यधिभूतम् अथाध्यात्मम् प्राणो व्यानोऽपान उदानः समानः चक्षुश्रोत्रं मनो वाक्त्वक् चर्म मागस्नग्स्नाभास्ति मद्या एतदतिथिराय ऋषिरवोचत् पाङ्क्तं वा इदगुं सर्वम् पाङ्क्तेनैव पाङ्क्तग् स्पृणोतीति।
சிக்ஷாவல்லியின் ஏழாவது அணுவாகம் இந்த முழு உலகிலும் உள்ள அனைத்தும் 5 மடங்கு என்பதை உறுதிப்படுத்தும் ஒரு தொடர்பற்ற பாடமாகும். உணர்ச்சி உறுப்புகள், தோல், சதை, நரம்புகள், எலும்புகள், மஜ்ஜை, சுவாசம், ஆற்றல், நெருப்பு, காற்று, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விண்வெளி, பூமி, வான்வெளி, வானம், துருவங்கள், இடைநிலை துருவங்கள். இந்த பிரிவு ஆறாவது அல்லது எட்டாவது பாடத்துடன் சூழலுக்கு ஏற்றதாக இல்லை. ஏழாவது அணுவாகத்தின் முடிவான வார்த்தைகளே தைத்திரிய உபநிடத்திற்கு பொருத்தமாக அமைகின்றன. இயற்கையின் மற்றும் உண்மையின் மறைவான கொள்கைகள் மேக்ரோ மற்றும் நுண்ணிய வடிவங்களில் இருக்கும். எல்லா அறிவிலும் இணையான தன்மை உள்ளது. சிக்ஷாவல்லியின் ஏழாவது பாடத்தின் இந்த முடிவான வார்த்தைகள் மனிதனுக்கும் உலகத்துக்கும் நுண்ணிய மற்றும் மேக்ரோகோசம் உள்ளது. இதையே சுவாமி விவேகானந்தர் மைக்ரோகாசம் அன்று மேக்ரோகாசம் என்று வர்ணித்துள்ளார். ஓம் என்றால் என்ன?
ஓமிதி பிரம்ம ஓமிதீதகும் சர்வம் ஓமித்யேததனுகிருதி ஹஸ்ம வா அப்யோ ஸ்ராவயேத்யா ஸ்ராவயந்தி ஓமிதி சாமானி காயந்தி ஓகும் சோமிதி சஸ்திராணி சகும்சுந்தி ஓமித்யத்வர்யுர்ப்ரதிகரம் பிரதிகிருணாதி ஓமிதி பிரம்மா பிரசௌதி ஓமித்யக்னிஹோத்ரமனுஜானாதி ஓமிதி பிராமண பிரவக்ஷன்னாக பிரம்மோ வா பாப்னவோனீதி பிரம்மைவோபாப்னோதி.
எட்டாவது அணுவாகம் இதேபோல் மற்றொரு வெளித்தோற்றத்தில் இணைக்கப்படாத பாடமாகும். இது ஓம் என்ற சொல்லின் விளக்கத்தை உள்ளடக்கியது. இந்த வார்த்தை பிரம்மன் என்ற வார்த்தையின் உள்பகுதி என்று கூறுகிறது. இது பிரம்மத்தை குறிக்கிறது. இந்த முழு உலகமும் தைத்திரியத்தின் முதல் பகுதியில் உள்ள 8 பாடத்தை கூறுகிறது. அந்த பிரம்மனை நினைவுபடுத்தவும் கொண்டாடவும் இந்த எழுத்து வார்த்தை அடிக்கடி மற்றும் பல்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இது பண்டைய இந்தியாவில் ஓமின் பல்வேறு பயன்பாடுகளை பட்டியலிடுகிறது.
அழைப்புகளில், அக்னிஹோத்ராவில், சமணர்களின் பாடல்களில், பிரார்த்தனைகளில், சாஸ்திரங்களில், யாகங்களின் போது, சடங்குகளின் போது, தியானத்தின் போது மற்றும் வேதங்கள் ஓதும் போது. மனிதர்களின் நெறிமுறை கடமைகள். ஒன்பதாவது அணுவாகம். சிக்ஷாவல்லியின் ஒன்பதாவது அணுவாகமானது அனைத்து மனிதர்களின் நெறிமுறை கடமைகளின் ஒரு தாள பாராயணம் ஆகும். அங்கு சுவாத்தியாயா என்பது தன்னை பார்ப்பது. மேலும் பிரவசனம் வலியுறுத்தப்படுகிறது.
ऋतं च स्वाध्यायप्रवचने च सत्यं च स्वाध्यायप्रवचने च तमश्च स्वाध्यायप्रवचने च तपश्च स्वाध्यायप्रवचने च दमश्च स्वाध्यायप्रवचने च अग्नयश्च स्वाध्यायप्रवचने च अग्निहोत्रं च स्वाध्यायप्रवचने च अतिथयश्च स्वाध्यायप्रवचने च मानुषं च स्वाध्यायप्रवचने च प्रजा च स्वाध्यायप्रवचने च प्रजनश्च स्वाध्यायप्रवचने च प्रजातिश्च स्वाध्यायप्रवचने च सत्यमिति सत्यवचाराधीतरः तप इति तपो नित्यः पौरिशिष्टिः स्वाध्यायप्रवचना एवेति नाको मौद्गल्यः तद्धि तपस्तद्धि तपः।
சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் சத்தியம், சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் கூடிய தபஸ், சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் தம, அமைதி மற்றும் சம்பிரதாயங்களுடன் மன்னிப்பு, நெருப்பின் போது காணிக்கைகள், சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் கூடிய சடங்குகள், ஒருவருடைய விருந்தினருக்கு சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் கூடிய சிறந்த விருந்தோம்பல், சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் கூடிய அனைத்து மனிதர்களுடன் அன்பான தொடர்பு, சுவாத்தியாய மற்றும் பிரவசனத்துடன் குழந்தைகளை பெறுதல் போன்ற உண்மை தன்மைகளை முனிவர் இதன் மூலம் வெளிப்படுத்துகிறார். 10வது அணுவாகம். இது ஒரு பிரம்ம ஞானியின் அனுபவத்தை உணர்த்தும் மந்திரம்.
अघं वृक्षस्य रेरिव कीर्तिपृष्ठं गिरेरिव ऊर्ध्वपवित्रो वाजिनीवस्यमृतमस्मि द्रविणगुं सवर्चसं सुमेधा अमृतोक्षितः इति त्रिसङ्घोर्वेदानुवचनम्।
மரத்தை அசைப்பவன் நானே, மலையின் உச்சியைப் போல புகழுடையவன் நான். எவனுடைய தூய ஒளி எழுந்திருக்கிறதோ அது உண்மையில் அழியாதது. நான் புதையல், ஞானி, அழியாதவன். இதுவே திரிசங்கு முனிவரால் கூறப்பட்ட வேதம்.
பட்டம் பெறும் மாணவர்களுக்கான பட்டமளிப்பு உரை நெறிமுறையில் வாழும் 11வது அனுவாகம்.
वेदमनूच्चाचार्योऽन्धेवासिनमनुशास्ति।
சிக்ஷாவல்லியின் 11வது அனுவாகம் என்பது வேதகால ஆசிரியர் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு நெறிமுறை வாழ்க்கை முறையாக வழங்கிய பொன் விதிகளின் பட்டியல். வசனங்கள் பட்டதாரிகளை தங்களை கவனித்துக் கொள்ளுதல், தர்மம், அர்த்த மற்றும் காமாவை தங்கள் திறமைக்கு ஏற்றவாறு தொடருமாறு கேட்கின்றன. எடுத்துக்காட்டாக,
सत्यं वद, धर्मं चर, स्वाध्यायान्मा प्रमदः, आचार्याय प्रियं धनमाहृत्य प्रजातन्तुं मा व्यवच्छेत्सीः। सत्यान्न प्रमदितव्यं, धर्मान्न प्रमदितव्यं, कुशलान्न प्रमदितव्यं, भूत्यै न प्रमदितव्यं, स्वाध्यायप्रवचनाभ्यान्न प्रमदितव्यम्।
சத்தியத்திலிருந்து ஒருபோதும் தவறிவிடாதே, தர்மத்திலிருந்து தவறாதே, உன் நல்வாழ்வை ஒருபோதும் புறக்கணிக்காதே, உன் ஆரோக்கியத்தை ஒருபோதும் புறக்கணிக்காதே, உன் செழிப்பை ஒருபோதும் புறக்கணிக்காதே. சுவாத்தியாயா தன்னை பற்றிய ஆய்வு மற்றும் பிரவசனம் வேதங்களின் வெளிப்பாடு ஆகியவற்றை ஒருபோதும் புறக்கணிக்காதே. சிக்ஷாவல்லியின் 11வது அனுவாகம் குருகுலத்தில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கான நடத்தை வழிகாட்டுதல்களை பட்டியலிடுகிறது.
मातृदेवो भव, पितृदेवो भव, आचार्यदेवो भव, अतिथिदेवो भव।
தாய் கடவுளாக இருக்கிறார், தந்தை கடவுளாக இருக்கிறார், ஒரு ஆச்சாரியா கடவுளாக இருக்கிறார், ஒரு விருந்தினர் கடவுளாக இருக்கிறார். உங்கள் செயல்கள் கண்டிக்க முடியாததாக இருக்கட்டும், வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு செய்யும் போது நல்லது என்று நீங்கள் கருதும் செயல்களை மற்றவர்களுக்கு செய்யுங்கள், வேறு எவருக்கும் இல்லை. 11வது அனுவாகத்தின் மூன்றாவது பகுதி பட்டதாரி மாணவர்களுக்கு நெறிமுறை கட்டளையாக நம்பிக்கை, அனுதாபம், அடக்கம், மகிழ்ச்சியுடன் தொண்டு மற்றும் கொடுப்பதை பட்டியலிடுகிறது. இந்த Taittiriya Upanishad அனுவாகத்தில் உள்ள அறநெறிக்கான வழிகாட்டுதல்கள் உபநிடதங்களின் உன்னை அறிந்துகொள் என்ற உணர்வோடு ஒத்துப்போகிறது.
பட்டம் பெற்ற மாணவரின் ஒப்புகை 12ஆம் அணுவாகம். தைத்திரிய உபனிஷத்தின் கடைசி அணுவாகம் முதல் அணுவாகத்தைப் போலவே ஆசீர்வாதங்களுடன் தொடங்குகிறது. இதில் வேத தெய்வங்கள் மீண்டும் பிரம்மனின் வெளிப்பாடுகள் என்று அறிவிக்கப்படுகின்றன.
शन्नो मित्रः शम्भरुणः शन्नो भवत्वर्यमा शन्न इन्द्रो बृहस्पतिः शन्नो विष्णुनुरुक्रमः।
ஆசீர்வாதங்களுடன் கடைசி அணுவாகம் முதல் அணுவாகத்தில் உள்ள வாக்குறுதியை பிரதிபலிக்கும் ஒரு ஒப்புதலை உள்ளடக்கியது. நான் உன்னை பிரகடனப்படுத்தினேன், நீயே கண்ணுக்கு தெரியும் பிரம்மனாக. நான் உன்னை சரியானவன் என்று அறிவித்தேன். நான் உன்னை உண்மை என்று அறிவித்தேன். அது எனக்கு உதவியிருக்கிறது. இது ஆசிரியருக்கு உதவியது. ஆம், அது எனக்கு உதவியது. அது ஆசிரியருக்கு உதவியது.
ॐ शान्तिः शान्तिः शान्तिः। हरिः ॐ।
ஓம். அமைதி, எங்கும் அமைதி, எதிலும் அமைதி.